தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுக்கு 60 தொகுதிகள், தமிழக வெற்றி கழகத்துக்கு 60 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. அக்டோபர் 27ஆம் தேதி கட்சியின் முதல் மாநாடு நடத்தப்பட்டது. தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டனர். விரைவில் கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். மாநில அணிகளின் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையை தமிழக வெற்றி கழகம் துவங்கிவிட்டது. பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடைய ஆலோசனையின்படி தமிழக வெற்றி கழகம் செயல்பட ஆரம்பித்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை ரகசியமாக நடத்தப்படுகிறது. நடிகர் விஜய் 117 சட்டசபை தொகுதிகள் அதிமுகவிடம் கேட்டுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி 60 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று அவர் தெளிவாக கூறிவிட்டார். அதிமுகவுடன் தவெக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. 60 சட்டசபை தொகுதிகள் தர அதிமுக தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. இது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. குறைந்தது 100 தொகுதிகளையாவது பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்புடன் தமிழக வெற்றி கழகம் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிடிகொடுக்காமல் 60 தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதி கூட தர முடியாது என்று தெளிவாக கூறிவிட்டார். இந்த சூழ்நிலையில் முயற்சி திருவினையாக்கும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து ரகசிய பேச்சுவார்த்தையை தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் நடத்தி வருகிறது.